Welcome to MSK Life Clinic Foundation. இன்றைய சூழ்நிலையில் பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது என்னென்னா, தங்களுடைய குழந்தைகள் செல்ஃபோன் மூலமாகவோ அல்லது வேறு பல்வேறு விதங்களில் ஆபாச படங்களை பார்ப்பது அல்லது ஆபாச படங்கள் சார்ந்த செய்திகளை சேகரித்து வைத்து தனிப்பட்ட முறையில் இருப்பது. பெரும்பாலும் பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, சார் நாங்கள் அட்வைஸ் பண்ணி பார்த்துட்டோம், அவங்க எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள்லாம் சொல்லாத அட்வைஸை நாங்கள் சொல்லுவோமா? ஒரு உளவியல் நிபுணர் என்ற முறையில் நாங்கள் என்ன விழிப்புணர்வை இந்த வீடியோ மூலம் கொடுக்குறோம்னா, உங்களுடைய குழந்தைகளிடத்தில், அது 10th படிக்கிறவங்களா இருக்கலாம், காலேஜ் படிக்கிறவங்க இருக்கலாம், அவர்களுக்கு இந்த ஆபாச படத்தை பார்த்து ரசித்தல் அல்லது அதை விரும்புதல் அப்படிங்கிற ஒரு மன உந்துதல் ஏற்பட்டுச்சுன்னா அதற்கு அட்வைஸோ கவுன்சிலிங்கோ பயன் தராது. அவர்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால், அதாவது அந்த பாதிக்கப்பட்ட நபர் எனக்கு இந்த மாதிரியான போதை பழக்கத்தை போன்ற இந்த மாதிரி ஆபாச படங்களை பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கிறது, இதிலிருந்து நான் விடுபட வேண்டும் என்று அவர் நேரடியாக வந்தால் அவருடைய அந்த இம்பல்சிவ் பிஹேவியர் என்று சொல்லக்கூடிய உள் அழுத்த நடத்தையை கண்டறிந்து மாற்றுவதற்கு குறைந்தபட்சம் 3 மாதங்கள் தேவை. இது அவர் நேரடியாக இந்த பிரச்சனையிலிருந்து நான் விடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்தார்னா, அப்படி யாரும் வருவதாக இல்லை, வர்ற மாதிரியும் இல்லை, மனநிலையில மாணவர்கள் இல்லை. ஆனால் பெற்றோர்கள் இதை கண்டறிந்து அவங்க மாற்றணும்னு அவங்களுடைய குழந்தைகளை மாணவர்களை கூட்டிகிட்டு வர்றாங்க. அப்படி கூட்டிகிட்டு வரையிலே என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குழந்தைகிட்ட நம்ம சும்மா ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போகலாம், சும்மா எனக்கு ஒரு பிரச்சனை இருந்து பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வர்றாங்களே தவிர, அவருக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது, இந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு பிறக்கத்தான் உன்னை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறது கிடையாது. இது மிகப்பெரிய தவறு. அதற்கடுத்து நாங்கள் நிறைய பெற்றோர்கள்ட்ட நாங்கள் கண்டறிந்த உண்மை என்னன்னா, இவர்கள் தங்களுடைய குழந்தைகள் அனுபவிப்பதற்காக அல்லது அதை விரும்புவதற்காக அல்லது அனுபவிக்க வேண்டும் என்ற நோக்கில் தனக்கு எது கிடைக்காதோ அதெல்லாம் வாங்கி கொடுத்து விட்டு அது தவறான முறையில் பயன்படும் பொழுது அதை கொடுப்பதை, அதாவது அந்த ஆபாச படத்தை பார்ப்பதற்குண்டான மூல காரணமாக உள்ள டிஜிட்டல் சாதனங்களை கொடுப்பதை அவர்கள் தடுப்பதில்லை அல்லது கொடுக்காமல் இருப்பதில்லை. இந்த உலகத்தில் அதெல்லாம் இல்லைன்னா எப்படி சார் இருக்கும், ஆனால் இவங்களை மாற்றுங்கன்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் இந்த மாணவர்களை நாங்கள் கையாளும் பொழுது மாணவர்களிடத்தில் நேரடியாக கையாளுவதில்லை. ஏன்னா இன்றைய மாணவர்கள் அவர்கள் தன்னை பற்றி ஒரு கற்பனையான ஒரு பொய் பிம்பத்தை வச்சிருக்காங்க. அந்த பிம்பத்தில் முதல் பிடி என்னன்னா, எனக்கு யாரும் அட்வைஸ் பண்ணக்கூடாது, எனக்கு அட்வைஸ் பண்ணால் பிடிக்காது அப்படிங்கிற மனநிலையில் இருக்காங்க. அப்போ இவர்களுக்கு அட்வைஸ் பண்ணால் பிடிக்காது, இவர்கள் மறைத்து வைத்த விஷயத்தை கண்டறிந்து சொன்னாலும் பிடிக்காது. அப்படின்னு இவங்களை எப்படி டீல் பண்ணுறது? இதற்கு தான் நாங்கள் DIG digital intelligence genius என்கின்ற ஒரு சிறப்பு உளவியல் நடத்தை சார்ந்த வழிமுறையை நாங்கள் வைத்துள்ளோம். இதன் மூலமாக அந்த மாணவர் நேரடியாக அல்லது அந்த பாதிக்கப்பட்ட நேரடியாக வந்துட்டாங்கன்னா, அதாவது தனக்கு இது தேவை என்ற உணர்வில் வரும்பொழுது அவர்களை மாற்றுவதற்கு 3 மாதங்கள் தேவைப்படும். அது தினசரி கன்சல்டேஷன் அடிப்படையில் நீங்கள் உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதோடு சேர்ந்து அந்த மாணவன் அல்லது அந்த பாதிக்கப்பட்ட பெற்றோர்களுக்கு தெரப்பியூட்டிக் பேரண்டிங், நீங்கள் இந்த குழந்தையை கையாளுவது எப்படி அல்லது இந்த மாணவனை கையாளுவது எப்படி, எப்படி வந்து உங்களுக்கு உணவு சார்ந்த பத்தியம் இருக்கிறதோ அதே மாதிரி நாங்கள் டிஜிட்டல் டயட் என்கிற ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி இருக்கிறோம். ஸோ இதை நீங்கள் அமல்படுத்த வேண்டும். இப்போ அவங்க வந்து வரல, அதை பாதிக்கப்பட்ட நபர் அல்லது பழக்கத்தில் உள்ள நபர் வரலைன்னு பட்சத்தில் வந்து அந்த பேரண்ட் தனிப்பட்ட முறையில் கன்சல்டேஷன் எடுத்து அந்த கன்சல்டேஷன் அடிப்படையில் அவர்கள் அவர்களை கையாள வேண்டும். அப்படி இருந்தால் தான் அதை மாற்ற முடியும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மாணவர்கள் தங்களை பற்றி யாருமே தப்பாக சொல்லிடக்கூடாது என்ற ஒரு கண்ணோட்டத்தில் அவர்கள் வளர்ந்து விடுகிறார்கள். அவர்கள் பெற்றோர்களும் அப்படி வளர்த்து விடுகிறார்கள். அப்போ வந்து அவங்க யாருமே தன்னுடைய குறையை சொல்லக்கூடாது, தான் செய்வது சரி என்ற மனநிலையில் இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். உதாரணத்துக்கு ஒரு கேஸ் என்னன்னா, ஒரு 10th படிக்கிற ஸ்டூடெண்ட்டு ஆபாச படங்களில் அடிமையாகி அல்லது காதல் அப்படிங்கிற நட்பில் அடிமையாகி இந்த ரெண்டு வேலையை ஒன்றா செய்கிறாங்க. இதை பெற்றோர்கள் வந்து இவங்க ரெண்டு பேருமே ஒன்று ஹைலி எஜுகேட்டட், அவங்க எங்களுடைய ஆலோசனைக்கு வரும்பொழுது நாங்கள் இதெல்லாம் செய்யுங்கன்னு சொன்னால் இதை போய் அப்படியே அவங்ககிட்ட சொல்லி இந்த மாதிரி அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, செல்ஃபோனில் ஒன்று கொடுக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகள் வந்து எங்கள் மீது கோவப்படும் அளவுக்கு பெற்றோர்கள் செஞ்சு விட்றாங்க. அப்போ பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்க? தன்னுடைய தவறை நான் தரத்தான் செய்கிறேன், நான் உனக்கு கொடுக்கணும்னு தான் சொல்கிறேன், ஆனால் இவங்கெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி செய்யக்கூடிய பெற்றோர்களை நாங்கள் பார்க்கிறோம். அதனால தான் இந்த ஒரு தவறான விஷயத்துக்கு, அதாவது ஒரு சமூகத்துக்கு புறம்பான அல்லது ஒரு வாழ்வியல் நலத்துக்கு புறம்பான ஒரு செய்திகள் அல்லது நடத்தைகள் பழக்கங்கள் ஏற்படும் பொழுது அது பெற்றோருடைய முழு ஒத்துழைப்பின் மூலமாக தான் அதை செயல்படுத்த முடியுமே தவிர இது வந்து அட்வைஸ் பண்ணுறதே கிடையாது. நீங்களாம் அட்வைஸ் பண்ணியிருப்பீங்க அதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி, நாங்களும் அதை அட்வைஸ் பண்ண முடியும். அதே மாதிரி பலர் வந்து சார் இதெல்லாம் மாத்திரைக்கு ஏதாவது மாத்திரை இருக்குதான்னு கேட்குறாங்க. இன்னும் பலர் என்ன செய்கிறாங்கன்னா, சரி இதை மாத்திரைக்கு ஏதாவது புக் இருக்கான்னு கேட்குறாங்க. ஒரு மருத்துவரிடத்தில் போய் நீங்கள் இதை மாத்திரைக்கு புக் இருக்கா அல்லது மாத்திரை இருக்குதா அப்படின்னு கேட்பீங்களா? அவர் கொடுக்கக்கூடிய மாத்திரையை நீங்கள் வந்து அதை வாங்கி சாப்பிடுவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு பாருங்க. இந்த விஷயங்கள் தெரியறதில்ல. மருத்துவம் எப்படியோ அதே மாதிரி தான் மனோதத்துவம். இது முழுமையான முறையில் அந்த நோய் அல்லது பழக்கம் அல்லது தடை அல்லது நடத்தையை மாற்றுவதற்கு அவர் நேரடியாக வந்தால் அது குறைஞ்சபட்சம் 3 மாதங்கள் தேவைப்படும். அல்லது அவர் வரவில்லை என்றால் பெற்றோர்கள் மூலம் வந்தால் அது 3 மாதங்களிலிருந்து 3 ஆண்டுகள் வரையும் கூட தேவைப்படலாம். இதில் வந்து நீங்களும் நானும் ஃபிக்ஸ் பண்ணுறதே கிடையாது. உங்களுடைய ஒத்துழைப்பு, நாங்கள் சொல்லக்கூடிய எப்படி ஃபாலோ பண்ணுறீங்களோ அதற்கேற்ப தான் அந்த நடத்தை பழக்கத்திலிருந்து மாற முடியும். இது வந்து ஒரு நாள் பழக்கம் இல்லை. உங்களுடைய குழந்தை நேற்று ஒரு தவறான ஒரு படத்தை அல்லது பாலியல் சீரான ஒரு படத்தையே பார்ப்பதில்லை. அது பார்த்து பழக்கப்பட்டு அது உங்களுக்கு வெளியே தெரியல தான் வர்றீங்க. அப்படி தெரியறது வந்து உங்களுக்கு 3 மாதங்களுக்கு பின்னாடி தெரியலாம், 3 வருடங்களுக்கு பின்னாடி தெரியலாம். அதை மாற்றுவதற்கு தான் மாற்றுவதற்கு டிஜிட்டல் இன்டெலிஜென்ஸ் ஜீனியஸ் என்கின்ற சிறப்பு துறையை வைத்துள்ளோம். மேலும் பெற்றோர்கள் இது சம்பந்தமான விவரங்களை எங்களோடு தொடர்பு கொண்டு நீங்கள் விளக்கத்தை பெற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் அவர்களை மாற்றுவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்போடு இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவுடைய விழிப்புணர்வு.